Thaiveedu, March இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று. ஆறுமுக நாவலரும் மேனாட்டு புலமையாளர்களும் ஓர் அறிமுகக் குறிப்பு. எழுதியவர் மைதிலி தயாநிதி. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. காலனிய யாழ்ப்பாணத்தில் ஆகம கோயில் வழிபாட்டை மையமாக கொண்டெழுந்த நவீன சைவத்தின் சிற்பியாக விளங்கும் ஆறுமுக நாவலர் பழந்தமிழ் நூல்களை பிழையறப் பதிப்பித்தும் செய்யுள் நூல்களை உரைநடையில் தந்தும் நூல்களுக்கு உரை எழுதியும் அக்கால தமிழ் வளர்ச்சிக்கு பங்காற்றியவருள் ஒருவர். இலங்கையில் காபோதா உயர்தர வகுப்பில் தமிழ் கற்றோரில் நாவலரின் இலக்கண சுருக்கத்தை அறியாதார் எவருமிலர் எனலாம். அதே சமயம் காலனிய ஆட்சி காலத்தில் சாதியத்தை நிலைநிறுத்தவும் வேளாள ஆதிக்கத்தை நிலைநாட்டவும் அவர் உருவாக்கிய கருத்தியலும் அதை அடிப்படையாக கொண்ட செயற்பாடுகளும் கண்டனத்திற்குரியவை என்பதில் மாற்று கருத்து இல்லை. சைவத்திற்கும் தமிழுக்கும் நாவலராற்றிய பங்களிப்பை பாராட்டியும் அவரின் சாதிய அணுகுமுறையை விமர்சன ரீதியாக மதிப்பீடு செய்தும் நூல்களும் கட்டுரைகளும் தமிழில் எழுந்துள்ளன. எனினும் நாவலரின் வாழ்க்கை மற்றும் சிந்தனை பற்றிய ஆங்கில படைப்புகள் தமிழுடன் ஒப்பிடுகையில் குறைவாகவே காணப்படுகின்றன. அவற்றில் சில உள்நாட்டு அறிஞர்களால் எழுதப்பட்டவை, வேறு சில மேற்கத்திய புலமையாளர்களினால் எழுதப்பட்டவை. டெனிஸ் ஹட்சன் எனும் புலமையாளர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு நாவலர் பற்றிய பின்வரும் ஆங்கில ஆக்கங்களை குறிப்பிடுகின்றார். எஸ் சிவபாதசுந்தரம், ஆறுமுக நாவலர், Jaffna nineteen fifty. V Muthukumaraswamy, Arumuga Navalar, the champion reformer of the Hindus, eighteen twenty two to eighteen seventy nine, a biographical study, new revised edition, Colombo nineteen sixty five. K Sivathamby, Hindu reaction to Christian proselytism and Westernization in nineteenth century Sri Lanka, Social Science Review, Colombo one, nineteen seventy-nine, forty-one to seventy-five. S. Thananjaya Rajasingam, The Educational Activities of Arumuga Navalar, Colombo, nineteen seventy-four. Sabapathy Kulendran, The Tentative Version of the Bible or the Navalar Version, Tamil Culture seven, nineteen fifty-eight, two hundred twenty-nine fifty.
மேலும் ஈனா கிருஷ்ணகுமாரும் ஆவண்ணா சிவநேச செல்வனும் தயாரித்த ஆறுமுக நாவலரினதும் ஆறுமுக நாவலர் பற்றியதுமான வெளியீடுகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட நூல் விவரப்பட்டியலிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, இலங்கையர்களின் ஆங்கில ஆக்கங்கள், நாவலர் பற்றிய குறிப்பு இடம்பெறும் பிற நாட்டவரால் எழுதப்பட்ட தமிழிலக்கிய வரலாற்று நூல்கள் என்பன உள்ளடக்கப்பட்டுள்ளன. மேலை நாடுகளில் ஆங்கில மொழியிலே காலனிய யாழ்ப்பாணத்தில் நாவலரின் செயற்பாடுகள் பற்றிய தனிக்கட்டுரைகள் எப்பொழுது முதல் எழுதப்படலாயின என்பது ஆய்வுக்குரியது. மாதவ் தேஷ்பாண்டேயும் பீட்டர் ஹூக்கும் பதிப்பித்த Aryan and non Aryan in India ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது எனும் நூலில் ஜோர்ஜ் ஹார்ட் எழுதிய the nature of Tamil devotion எனும் கட்டுரையிலும் ஆர் எஃப் யங்கின் முனைவர் பட்ட ஆய்வேட்டிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆர் எஸ் பேரின்ப நாயகத்தின் the Karmic Theatre Self Society and Astrology in Jaffna ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு எனும் நூலிலும் டெனிஸ் ஹட்சனின் The Responses of Tamils to Their Study by Westerners sixteen oh eight to nineteen oh eight ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து எனும் கட்டுரையிலும் நாவலர் பற்றிய குறிப்புகள் இடம்பெற்றுள்ளன. என் வாசிப்புக்கு கிடைத்த நாவலர் பற்றி ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட தனிக்கட்டுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதை சேர்ந்தது. இதை எழுதியவர் டாக்மர் ஹெல்மன் ராஜநாயகம் ஆவர். எனது கட்டுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் மேனாட்டு பல்கலைக்கழக புலமையாளர்களினால் எழுதப்பட்ட நான்கு கட்டுரைகளை கவனத்தில் எடுத்துக்கொள்கிறது. அவை கூறும் பிரதான கருத்துக்களை சுருக்கமாக தர முயல்கிறது. இவ்வாய்வுக் கட்டுரைகள் மேனாட்டு புலமையுலகில் விவாதிக்கப்பட்டு வரும் முக்கியமான பிரச்சனைகளுடன் தொடர்பு படுத்தப்பட்டு எழுதப்பட்டுள்ளன. எடுத்துக்காட்டு: சமய மறுமலர்ச்சியும் தேசிய எழுச்சியும், டாக்மர் ஹெல்மன் ராஜநாயகம். காலனிய நாடுகளில் சமயம் எனும் கருத்துருவாக்கத்தில் தொடர்பாடல் முறைகளின் செல்வாக்கு, மத சீர்திருத்தங்களில் அச்சியந்திரமும் உரைநடையும் செலுத்திய செல்வாக்கு என்பனவே அவையாகும். இப்பிரச்சினைகளின் பல்வேறு பரிமாணங்களை விளங்கிக் கொள்வதற்கு நாவலர் பற்றி எழுதப்பட்ட இக்கட்டுரைகள் பங்களிக்கின்றன. மேலும் இக்கட்டுரைகளில் காணப்படும் மேனாட்டு தத்துவம், சமயம், சமூகவியல், மானிடவியல் தொடர்பான கருத்தாக்கங்கள் மொழிபெயர்ப்பதற்கு சிக்கலானவை. இச்சிறிய கட்டுரையில் அவை பற்றி விரிவாக விளக்குவது சாத்தியமில்லை. அவ்வகையில் இக்கட்டுரை நாவலர் பற்றி எழுதப்பட்ட கட்டுரைகளுக்கான மிகச் சுருக்கமானதோர் அறிமுகம் மட்டுமென்றே கொள்ள வேண்டும்.
முதலாவது கட்டுரை, டாக்மர் ஹெல்மன் ராஜநாயகம், ஆறுமுக நாவலர், Religious Reformer or National Leader of Eelam, The Indian Economic and Social History Review, twenty-six two nineteen eighty-nine. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கை தமிழர்களின் தனிநாட்டு போராட்டம் வீறு கொண்ட காலத்தில் எழுதப்பட்ட இக்கட்டுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலும் பின்னர் கட்டுரை எழுதப்பட்ட சமகாலத்திலும் நாவலரை சமூக சீர்திருத்தவாதியாக அல்லது தேசிய தலைவராக கட்டமைக்கும் செயற்பாட்டினை கேள்விக்குட்படுத்துகிறது. கட்டுரையாசிரியர் டாக்மர் ஹெல்மன் ராஜநாயகம் தனது கட்டுரைக்கு ஆதாரங்களாக நாவலரது எழுத்துகளையும் பிரசங்கங்களையும் நாவலர் இறந்து சொற்ப காலத்துள் வெளியான ஆறுமுக நாவலர் சரித்திரம், யாழ்ப்பாணம் சைவப்பிரகாச யந்திர சாலை ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி இரண்டு, தானா கைலாசபிள்ளை எழுதிய ஆறுமுக நாவலர் சரித்திரம், சென்னை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது, கே பி இரத்தினத்தை பதிப்பாசிரியராக கொண்ட நாவலர் நினைவு மலர், சுன்னாகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு என்பனவற்றையும் கொள்கிறார். அவர் தனது கட்டுரை இரு நோக்கங்களை கொண்டது என்று கூறுகிறார். முதலாவது, நாவலரின் சைவ மறுமலர்ச்சி இந்திய துணைக்கண்டத்தில் உண்டான சமய மறுமலர்ச்சியிலிருந்து வேறான பண்புடையதாக இருப்பதுடன் கல்வி மற்றும் மொழி அபிலாஷைகளுடன் தொடர்புடையது என்பதை காட்டுதல். இரண்டாவது, பல சமயங்களில் சமய மறுமலர்ச்சி தேசிய எழுச்சிக்கான முன்னோடியாக இருந்திருப்பதை மறுக்கவியலாது எனினும் நாவலருக்கும் இலங்கை தமிழர்களின் சமீபத்திய அபிலாஷைகளுக்கும் இடையில் நேர்கோடொன்று வரைய முயலும் முயற்சி குறித்து கேள்வி எழுப்புதல். நாவலரது கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் சமயம், மொழி, கல்வி எனும் தலைப்புகளில் ஆராயும் அவர் யாழ்ப்பாணத்தில் ஆதிக்க சாதியாக இருந்து வரும் வேளாளர்களுக்கே அவரது போதனைகள் கூறப்பட்டன என்றும் வைதிக நூல்கள் கூறும் வர்ண கோட்பாட்டை ஏற்றுக்கொண்ட நாவலர் சூத்திரரான வேளாளர்களை மூன்றாவது வர்ணமான வைசிய வர்ணத்தில் உள்ளடக்கி அவர்களுக்கு பூணூல் அணிவதற்கான வேதம் முதலியவற்றை ஓதுவதற்கான உரிமையை அளித்தார் என்றும் குறிப்பிடுகின்றார். சுருங்கச் சொல்லின் நாவலரது கோட்பாடுகளும் செயற்பாடுகளும் வேளாள சமூக நலன்களை பாதுகாப்பனவாய் அமைந்தனவே அன்றி சமூகத்திலுள்ள பிராமணர் உட்பட எல்லா சாதியினரும் பயனுறும் வகையில் அமைந்திருக்கவில்லை என்பது அவர் கருத்து.
கைலாசபதி நாவலரின் சில செயற்பாடுகளை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் கடும் பஞ்சகாலத்தில் உணவு வழங்கியமை, சட்டமன்ற உறுப்பினர் தெரிவிற்கு போட்டியிட்ட சி பிரிட்டோவுக்கு எதிராக நின்ற சர் பொன் ராமநாதனை ஆதரித்தமை போன்றவற்றை அக்கால சமூக அரசியல் வாழ்வில் நாவலர் கொண்டிருந்த அக்கறையை பிரதிபலிப்பவை என்று கூறுவதை ராஜநாயகம் ஏற்றுக்கொள்ளவில்லை. பிற்கால ஆசிரியர்கள் இவற்றை தேசிய அல்லது அரசியல் விழிப்புணர்வு மற்றும் தலைமைத்துவத்திற்கான அபிலாஷைகளை பிரதிபலிப்பவையாக, காலனித்துவ ஆட்சியை நிராகரிப்பவையாக, ஈழத்துக்கான ஒரு ஆரம்ப தேசிய தலைமையை சுட்டுபவையாக வியாக்கியானம் செய்வதை அவர் மறுதளிக்கின்றார். நாவலரது சமய மறுமலர்ச்சிக்கும் பிற்காலத்தில் தோன்றிய தமிழ் தேசியவாதத்துக்கும் இடையில் நேரடியான தொடர்பு இல்லை என்று ஆணித்தரமாக கூறுகின்றார். நாவலரின் கூற்றுகளையும் எழுத்துக்களையும் பிற்கால வாழ்க்கை வரலாற்று ஆசிரியர்களும் அரசியல்வாதிகளும் தம் வாதங்களை மெய்ப்பிக்கும் வகையில் நாவலர் குறித்து கூறுவனவற்றிலிருந்து வேறுபடுத்தி பார்க்க வேண்டும் என்றும் கூறுகிறார். அதே சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலும் அகில இலங்கை தமிழ் தேசியம் பேணிய குறுகிய மனப்பாங்கின் பரோக்கியலிசம் மீள் எழுச்சியானது நாவலருக்கும் பிற்கால தமிழ் தேசியத்துக்கும் இடையில் தொடர்புண்டு என்பதை காட்டுகின்றது. இது ஒருவேளை தேசியம் பற்றிய நமது கருத்துக்களை மறுபரிசீலனை செய்வதற்கும் மறுவரையறை செய்வதற்கும் வழிவகுக்கலாம் என்று கூறி கட்டுரையை நிறைவு செய்கிறார். இரண்டாவது கட்டுரை, Denis D Hudson, Arumuga Navalar and the Hindu Renaissance among the Tamils in Religious Controversy in British India, Dialogues in South Asian Languages, Editor Kenneth W. Jones, Albany, State University of New York Press, nineteen ninety-two. ஐக்கிய அமெரிக்காவில் இந்திய சமயங்கள் பற்றி கற்பித்தும் எழுதியும் வந்த முதன்மையான அமெரிக்க புலமையாளர்களில் ஒருவரான டெனிஸ் ஹட்சன் மேனாட்டு புலமையுலகில் நாவலர் சமயப் பணிகள் குறித்த ஆய்வுக்கு முன்னோடி என கருதத்தக்கவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் நாவலர் பற்றி முக்கியமான சில கட்டுரைகளை எழுதினார். அவற்றுட் சில வருமாறு: Arumuga Navalar and the Hindu Renaissance among the Tamils in Religious Controversy in British India, Dialogues in South Asian Languages, Editor Kenneth W. Jones, Albany, State University of New York Press, nineteen ninety-two.
Winning Souls for Siva, Arumuga Navalar's Transmission of the Saiva Religion in a Sacred Thread, Modern Transmissions of Hindu Tradition in India and Abroad. Editor Raymond Brady Williams, Chambersburg, Anima Publications, nineteen ninety-two. A Hindu Response to the Western Torah in Between Jerusalem and Benares. Companion Studies in Judaism and Hinduism. Editor Hananiah Goodman, Albany, State University of New York Press, nineteen ninety-four. Tamil Hindu Responses to Protestants, nineteenth Century Literati in Jaffna and Tirunelveli, in Indigenous Responses to Western Christianity. Editor Stephen Kaplan, New York, New York University Press, nineteen ninety-five. How to Worship at Siva's Temple, in Religions of India in Practice, Princeton University Press, nineteen ninety-five. Navalar ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்றில் எழுதிய சிவாலய தரிசன விதி எனும் நூலை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட கட்டுரை. இவற்றுள் இக்கட்டுரையில் சுருக்கமாக நோக்கப்படுவது டெனிஸ் ஹட்சன் எழுதிய ஆறுமுக நாவலரும் தமிழர்களுக்கிடையேயான இந்து சமய மறுமலர்ச்சியும் என்ற கட்டுரையாகும். எவ்வாறு நாவலர் தமிழ் சைவ சித்தாந்த மரபினுள் நின்றவாறு புறப்புற சமயங்களுள் ஒன்றாக கணிக்கத்தக்க கிறிஸ்தவ மதத்தின் பரப்புரைகளை எதிர்கொண்டார் என்பதை அவர் கட்டுரை ஆராய்கிறது. எழுத்தாளர், பதிப்பாளர், விவாதவாதி, பெலாமிசிஸ்ட் என வெவ்வேறு செயற்பாட்டாளராக நாவலரை சித்தரிக்கின்ற அவர் அவற்றின் தாக்கத்தை மதிப்பிடவும் முயல்கிறார். தமிழர்களிடையே புரட்டஸ்தாந்து கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதற்கு மிஷனரிமார் எடுத்துக்கொண்ட முயற்சியில் நாவலர் ஏற்படுத்திய தாக்கத்தை மதிப்பிடல் கடினம். நாவலர் இல்லாதிருந்தால் மதம் மாறியவர்கள் எத்தனை பேராக இருந்திருப்பர் என்பதை கணக்கிடலும் கடினம் என்கிறார். ஆனால் நாவலரின் கிறிஸ்தவத்துக்கு எதிரான பன்முகப்பட்ட முயற்சிகளும் அவற்றை அவர் வழி வந்தோர் பின்பற்றியமையும் யாழ்ப்பாணத்தில் மதமாற்றத்தை கட்டுப்படுத்துவதில் வெற்றி கண்டன என்பதை ஏற்றுக்கொள்ளும் அவர், நாவலர் ஆகமங்களை அடிப்படையாக கொண்ட சைவத்தை வலியுறுத்தியமை எல்லா இடங்களிலும் உள்ள உயர் சாதியினர் உள்ளூர் தெய்வங்களை ஆகம வழிபாட்டுக்குள் கொண்டு வருவதிலும் விலங்கு பலியிடும் வழக்கத்தை முற்றிலும் கைவிடுவதிலும் ஈடுபாடு காட்டியமைக்கு ஏதுவாக இருந்தது என்கிறார். அதே சமயம் நாவலரின் பணிகள் பல்வேறு தளங்களில் விமர்சனத்துக்குள்ளாக்கப்படுவதையும் குறிப்பிடுகின்றார்.
இன்றைய தமிழுலகில் ஆறுமுக நாவலரின் சீர்திருத்தம் பலரால் மிகவும் பழமைவாதமாகவே பார்க்கப்படுகிறது. ஒருபுறம் சாதிய கருத்தியலை அவர் ஆதரிப்பது மதச்சார்பற்ற தேசியவாதத்தினால் அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள முடியாதது. மறுபுறம் பிராமணர்கள் மற்றும் சமஸ்கிருதத்தின் நிலையை அவர் உயர்வாக கணிப்பது திராவிட தேசியவாதத்தினால் ஏற்றுக்கொள்ள முடியாததொன்று. மூன்றாவது கட்டுரை, பெர்னார்ட் பேட், ஆறுமுக நாவலர், Saivite Sermons and the Delimitation of Religion, circa eighteen fifty, The Indian Economic and Social History Review, forty-two four two thousand five. மானுடவியல் பேராசிரியரான பெர்னார்ட் பேட்டின் கட்டுரை நாவலரின் பிரசங்க முறையானது மதம், சமூகம், அரசியல் எனும் துறைகளில் ஏற்படுத்திய தாக்கத்தை விரிவாக ஆராய்கிறது. அவர் கட்டுரையின் சாராம்சம் வருமாறு: நாவலர் மக்களுக்கு சைவ சமய அறிவு ஊட்டுவதற்கு ஆலயங்களில் பயன்படுத்திய பிரசங்க முறையானது புரொட்டஸ்தாந்து மிஷனரிமாரிடமிருந்து பெறப்பட்டது. புரொட்டஸ்தாந்து மிஷனரிமார் தேவாலயங்களில் தம் சமய உண்மைகளை விளக்குவதற்கு சமய விரிவுரை சர்மன் எனும் முறையை கடைபிடித்தனர். இதை பின்பற்றியே நாவலரும் சைவ ஆலயங்களில் பிரசங்க முறையை அறிமுகம் செய்தார். பிரசங்கம் என்பது ஆலயங்களில் முன்னர் செய்யப்பட்டு வந்த நிகழ்வு. ஆனால் பிரங்கம் என்ற சொல்லால் அப்பொழுது குறிப்பிடப்பட்டது புனித நூல்களை பாராயணம் செய்வதே ஆகும். ஆனால் ஒரு விடயத்தை தெரிந்தெடுத்து அதை பற்றி பல்லெண்ணிக்கையினரான மக்கள் மத்தியில் அவர்கள் அனைவருக்கும் புரியும்படியான உரைநடையில் பேசுவது என்பது நாவலர் காலத்திற்கு முன்னர் இருந்ததொன்றன்று என்பது மனங்கொள்ள வேண்டியது. நாவலரே சைவ கோயில்களில் இந்த பிரசங்கம் எனும் புதிய நடைமுறையை அறிமுகம் செய்தார். நாவலரின் சரிதையாசிரியர் கைலாச பிள்ளை இத்தகைய பிரசங்க முறைமை முற்றிலும் புதியதொன்று என்று கூறுவதையும் பேட் மேற்கோளாக காட்டியுள்ளார். நாவலரின் பிரசங்க முறையானது சைவ கோயில் நடைமுறையின் தன்மையை மாற்றி அமைத்தது மட்டுமன்றி சைவத்தை கிறிஸ்தவ வழிபாட்டு முறையின் அடிப்படையில் ஒரு மதமாக மாற்றுவதற்கும் வழிவகுத்தது என்று பேட் கூறுகின்றார். ரிலிஜன் எனும் வகையினம் கேட்டகரி தமிழில் சமயம் அல்லது மதம் என்று கூறப்படுகின்றது. பரந்த அளவிலுள்ள நடைமுறைகளை எல்லை வரையறுத்து சுட்டும் இக்கருத்தாக்கம் கன்ட்வெல் சிமித்தின் நூல்கள் வெளியிடப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இருந்து வாதிக்கப்பட்டு வரும் விடயமாகும்.
Talal Asad, S N Balagangadhara, Valentine Daniel, Richard King போன்றோரும் இது குறித்து எழுதியுள்ளனர். இவர்களின் அடிப்படையான வாதம் என்பது சமயம் என்பது மனித இனம் முழுவதுக்கும் பொதுவான வகையினம் கேட்டகரி அன்று, அது ஒரு கிறிஸ்தவ கருத்தாக்கம். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் காலனித்துவ அதிகார செயற்பாடுகளின் விளைவாக உருவானதொன்றாகும். காலனித்துவத்திற்கும் மதத்துக்கும் இடையிலான தொடர்பு குறித்த புலமையாளர்களின் இக்கருத்துக்களை ஏற்றுக்கொண்ட பேட், நாவலரின் பிரசங்கம் எனும் தொடர்பாடல் முறை சைவத்தை மதம் ஆக்குவதில் முக்கிய பங்கு வகித்தது என்கிறார். இதன் அர்த்தம் சைவமானது புனித நூல்கள், கிரியா நடைமுறை விதிகள் என்பவற்றை உள்ளடக்கிய ஒத்திசைவு கொண்ட அமைப்புடையதாக முன்னர் இருக்கவில்லை என்பதல்ல. ஆனால் இன்று காணப்படும் சைவம் நாவலர் தொடக்கி வைத்த தொடர்பாடல் முறைகள் மூலமாகவே உருவாக்கம் பெற்றது. இந்த புதிய வகையான தொடர்பாடல் நடைமுறை புதிய வகையான அரசியல் செயலாண்மையும் புதிய சமூக கற்பனைகளும் உருவாக ஏதுவாயிற்று. கிறிஸ்தவ பிரசங்கங்களில் முதன் முதலில் தோற்றம் பெற்ற பொது தமிழ் சைவத்தினால் உள்வாங்கப்பட்டு கோயிலில் திரண்ட மக்கட்கூட்டத்துக்கு சைவ அறிவு புகட்ட பயன்படுத்தப்பட்டது. இவ்வாலய மக்கள் கூட்டமே பின்னாளில் தமிழ் பொதுசனம் என அழைக்கப்படலாயிற்று. நான்காம் கட்டுரை, Richard S. Weiss, Religion and the Emergence of Print in Colonial India, Arumuga Navalar's Publishing Project, The Indian Economic and Social History Review, fifty-three, four, two thousand sixteen. இந்திய சமய புலமையாளரான ரிச்சர்ட் வைஸின் இரண்டாயிரத்தி பதினாறில் வெளியான காலனிய இந்தியாவில் மதமும் அச்சியந்திரத்தின் எழுச்சியும் ஆறுமுக நாவலரின் வெளியீட்டு திட்டம் எனும் தலைப்பிலான கட்டுரை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டில் நாவலர் உரைநடையில் எழுதி வெளியிட்ட பெரிய புராணத்தை மையமாக கொண்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இந்தியாவில் மதத்துறையில் அச்சியந்திரத்தின் தாக்கத்தை ஆராய்கிறது. இது இந்தியாவில் அச்சியந்திரத்தின் தாக்கத்தை ஐரோப்பாவில் அச்சியந்திரம் ஏற்படுத்திய தாக்கம், கிறிஸ்தவ மத சீர்திருத்தம் என்பனவற்றின் முன் மாதிரிகளில் விளங்கிக் கொள்ள முயல்வது தவறு என்பதை நிறுவுகின்றது. பாரம்பரியமாக செய்யுளில் யாக்கப்பட்ட சைவ சமயத்தின் அங்கீகரிக்கப்பட்ட புனித நூல்களை பரவலாக பலரும் அணுகக்கூடிய வகையில் உரை நடையில் கொடுப்பது, ஆலயங்களில் பிரசங்கம் செய்வது போன்ற செயற்பாடுகளினால் நாவலரை புலமையாளர்கள் கிறிஸ்தவ மத சீர்திருத்தவாதியான மார்ட்டின் லூதருக்கு ஒப்பிடுகின்றனர்.
நாவலர் புரட்டஸ்தாந்து மிஷனரிமார்களின் வழிமுறைகளை பின்பற்றினர் எனினும் லூதரின் சனநாயக மனப்பான்மையை நாவலர் ஏற்றுக்கொண்டவர் அல்லர் என்பது வைஸின் வாதமாகும். நாவலர் சைவ நூல்களை பரந்த அளவில் மக்கள் வாசித்து அறிய வழி செய்தார் எனினும் அவர் லூதரின் sola scriptura, by scripture alone என்ற கொள்கையை ஏற்றுக்கொண்டவர் அல்லர். அத்துடன் லூதரின் பிரீஸ்ட்ஹுட் ஆஃப் ஆல் பிலீவர்ஸ் என்ற கொள்கையும் அவருக்கு இணக்கமானதாக இருக்கவில்லை. லூதர் கருதியதற்கு மாறாக நாவலர் நூல்களின் முக்கியத்துவம் அவை கிரியை முறைகளின் ஆதாரமாக இருக்கின்றமையினாலேயே என கருதினார். எனவே அவர் நூல்களுக்கு புலமை சார்ந்ததும் மதகுருவினால் அளிக்கத்தக்கதுமான விளக்கத்தின் அவசியத்தை வலியுறுத்தினார். சைவ நூல்களை ஆசிரியர் இல்லாமல் கற்றுக்கொள்ள இயலாது. ஆதலால் தகுந்தவர்களிடமிருந்து எல்லா சைவரும் தீட்சை பெறல் வேண்டும் என்று நாவலர் கூறினார். நாவலர் உயர் சாதி சைவர்களின் சாதி அடையாளத்தையும் கிரியை முறைமைகளையும் பேணவும், புரட்டஸ்தாந்து மிஷனரிமார்களின் இந்து மத விமர்சனங்களுக்கு பதிலளிக்கவும், அதே சமயம் சாதியையும் கிரியைகளையும் கேள்விக்குட்படுத்திய ராமலிங்க சுவாமிகள் போன்றவர்களை கண்டிக்கவும் உரை நடையையும் அச்சியந்திரத்தினையும் பயன்படுத்தினார் என்பது வைஸின் கருத்தாகும். இதுகாரும் நாவலர் பற்றி எழுதப்பட்ட நான்கு தனிக்கட்டுரைகளின் கருத்துகள் மிகச் சுருக்கமாக கூறப்பட்டன. ஹார்வர்ட் பல்கலைக்கழக முனைவர் பட்டத்திற்கு தர்ஷன் அம்பலவாணரால் சமர்ப்பிக்கப்பட்ட Arumuga Navalar and the Construction of a Saiva Public in Colonial Jaffna எனும் ஆய்வேடும் இங்கு முக்கியமாக குறிப்பிடப்பட வேண்டியது. ஏறத்தாழ நானூற்றி ஐம்பது பக்கங்களை கொண்ட அவ்வாய்வேடு தனியாக பேசப்பட வேண்டியதொன்று. மேற்குலகில் நாவலர் முதன் முதலில் புரட்டஸ்தாந்து கிறிஸ்தவ மத பரம்பலுக்கு எதிரானவராக செயற்பட்டவராகத்தான் அறியப்பட்டிருந்தார். எனினும் பின்னர் அவர் கையாண்ட பிரசங்க முறை, சமய நூல்களை உரைநடையில் தருவது முதலான சைவ சமயத்தை வலுப்படுத்தும் வகையிலான செயற்பாடுகள் குறித்தும் கட்டுரைகள் எழுதப்படலாயின. நாவலருக்கும் ராமலிங்க சுவாமிகளுக்கும் இடையில் இருந்த முரண்பாடுகளும் ஆய்வாளர்கள் கவனத்தை ஈர்த்துள்ளன. எடுத்துக்காட்டாக பின்வரும் அண்மைக்கால ஆக்கங்களை குறிப்பிடலாம். ஆனா Srilatha Raman, The Transformation of Tamil Religion, Ramalinga Swamigal, eighteen twenty-three to eighteen seventy-four and Modern Dravidian Sainthood, Routledge, twenty twenty-two. Richard S. Weiss, The Publication of Tiruvarutpa, The Authority of Canon and Print, The Emergence of Modern Hinduism, Religion on the Margins of Colonialism, University of California Press, two thousand nineteen.
இவை அனைத்தையும் ஒரு சேர நோக்கும் போது பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தென்னாசிய வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஆளுமையாக நாவலர் விளங்குகின்றார் என்பதை அவதானிக்க முடிகிறது. நன்றி.